வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அகில பாரத சத்திரியர் மகாசபா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டு அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் வன்னியர் குல சத்திரியருடைய சாதனைகளை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பிக்கும் வகையில் சிறந்த படைப்பாளிகள், தொழிலதிபர்களுக்கான சாதனை விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய கந்தா எலக்ட்ரானிக் அண்ட் பர்னிச்சர் நிறுவனத்தின் உரிமையாளர், சமூக ஆர்வலர் அவர்களுக்கு திரு கந்தன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சிறந்த தொழிலதிபர், சமூக ஆர்வலருக்கான விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
Why did it float so far? Why did it miss Watson? And then
செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
I think he's enjoyed a big Australian day.